பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான room freshner ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக கம்ஃபர்ட் மட்டும் எடுத்திருக்கேங்க. அந்த கம்ஃபர்ட் கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. நம்ம எந்த அளவுக்கு லிக்விட் எடுத்தோமோ, அதாவது கம்ஃபர்ட் எடுத்தோமோ அதே அளவுக்கு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க சேர்த்து. நான் தண்ணி, பேக்கிங் சோடா, கம்ஃபர்ட் இந்த 3 பொருட்களையும் சேர்த்த பிறகு அதே ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு திக்கான ஒரு லிக்விட் மாதிரி கிடைக்கும். நல்லாவே திக்காக இருக்கும். ஸோ ரொம்ப லிக்விட் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்களுக்கு. அடுத்தது இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருள் எடுக்க போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்டன் தாங்க. ஸோ நம்ம மெடிக்கலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, மெடிக்கல் பர்பஸ்க்கு. ஸோ அந்த காட்டன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த காட்டனை சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 5 பால்ஸ் வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பால்ஸ் தேவைப்படுதோ அத்தனை பால்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த காட்டன் பால்ஸை இந்த லிக்விடில் வந்து நம்ம நினச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. மெர்சி, கத்திஜா, அன்னபூரணி, கண்கலை ஃபேமிலி, காந்திமதி, மகேஷ், நந்தினி, விஜயகுமார், தமிழரசி, மரியா, காளிராஜ் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த பஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணிவிட்டு அழகாக வந்து இந்த லிக்விடில் வந்து நினச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒவ்வொரு பஞ்சையும் ஏதாச்சும் ஒரு குட்டி பிளாஸ்டிக் மூடி இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் கூட ஓகே தான். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு ரூம்லையும் இந்த காட்டன் பால்ஸை வச்சு விட்டுறாங்க. ரூம்ஸ் மட்டும் இல்லை, பாத்ரூம்லையும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன், ஹால் எங்கே வேணாலும் இதை நம்ம வைக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த ரூம் ஃபுல்லாகவே ஒரு மைல்டான நல்ல ஸ்மெல் வந்து கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து தேவையான ரூம் ஃப்ரெஷ்னரை காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காட்டனையும் கம்ஃபர்ட்டையும் வச்சு சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வெளியே வந்து ஷூஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ அந்த ஷூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் அடிக்கடி துவைக்க முடியாது. அந்த ஷூஸ்க்குள்ள இந்த மாதிரி ஒவ்வொரு காட்டன் பால்ஸ் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஷூஸில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் எல்லாமே ரிமூவ் ஆயிடுங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.